நீண்ட நாளைக்கு அப்புறம் மீண்டும் உங்களை சந்திப்பது உங்கள் தோழி அம்மா. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போறோம்னாக்கா பாதாம் அல்வா செய்வது எப்படின்றதா. அதுக்கு தேவையான பொருள்கள்: பாதாம், அது ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நெய், சர்க்கரை, பால், ஏலக்காய் பொடிச்சது, குங்குமப்பூ, ஒரு பிஞ்ச் அளவு உப்பு. அப்புறம் நம்ம டிஸ்பிளே பண்ணும்போது அது மேலே தூவுறதுக்கான பாதாம் வந்து பொடிச்சு வச்சுருக்கேன். இப்போ நான் அந்த பாதாம் வந்து அரைச்சிட்டு அது செய்கிற போது நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்ம பாதாம் அல்வா எப்படி செய்கிறதுன்றதை பற்றி பார்ப்போம். ஒரு பேன் ஒன்று வச்சு பாலை ஊற்றிட்டு அது லேசாக சூடேறினா போதும். ரொம்ப நேரம் அதை வந்து கொதிக்கணுங்கிற அவசியம் இல்லை. இவ்வளோ நான் எடுத்த பால் அவ்வளோமே எடுத்துக்க வேண்டியது இருக்க வேண்டாம். இன்னும் கம்மியாக எடுத்தாலே போதும். சரிங்களா? அளவு நம்ம வந்துட்டு பாதாம் வந்துட்டு கம்மியாக தான் அளவு எடுத்துருக்கோம். அதனால தான் தேவைன்னா இடையில வந்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். அது இப்போ லேசாக கொதி வந்த உடனே நான் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட காமிச்சல்ல அந்த பாதாம் 4 மணி நேரம் ஊற வச்சு அரைச்சி எடுத்துட்டு வந்திருக்கேன். இது முக்கியமாக நீங்கள் கவனிக்கணும். என்னென்னா பாதாம் வந்து ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. ரொம்ப அப்படி ஒரு மாதிரி கையில் பிடிக்கிற போது ஒரு மாதிரி பாருங்கள், நான் இப்போ பிடிச்சி காட்டுறேன். இந்த மாதிரி இப்படி இருக்கணும். ஏன்னா ரொம்ப வந்து நைஸாக அரைச்சிடக்கூடாது. அந்த நைஸாக அரைச்சிட்டு இருந்தாக்கா அல்வா வந்துட்டு ஒரு மாதிரி எப்படி பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதுக்காக தான் கொஞ்சம் இப்போ பால் லேசாக சூடாயிட்டு இப்போ நான் அதில் போட்டு லேசாக வந்து இதோடைய இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்னொரு இது என்னென்னா வந்து ரொம்ப அடுப்பு வந்துட்டு அதிக இதாகவும் தீயாகவும் வச்சுக்கக்கூடாது. கம்மியான தீயில தான் வச்சு அல்வா செய்கிற போது பாதாம் அல்வாவுக்கு மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நான் சேர்த்துக்கிறேன். பாருங்க, நான் கொட்டும் போதே உங்களுக்கு நல்லா தெரியும், ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. நைஸாக எதுக்குன்னா அந்த டேஸ்ட் இருக்காது. ஆனால் அப்படியே வந்து பிசு பிசுன்னு பிசு பிசு தண்ணி மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. இந்த மாதிரியே தான் இருக்கணும். அடுப்பில் நீங்கள் ரொம்ப கவனமாக அந்த வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். சிம்லேயே வச்சுக்கோங்க, ரொம்ப அதிக தீயில வச்சிடாதீங்க. ஏன்னா அடி பிடிச்சி ஒரு மாதிரி அதில் பிடிச்சிக்கோங்க. அதனால் லேசாக வந்துட்டு இருக்கும்.
இப்போ வந்து நம்ம 1/4 கிலோ அல்வா செய்ய போகிறோம்னா, 1/4 கிலோ பாதாம் எடுத்து அல்வா செய்ய போகிறோம்னாக்கா அதுக்கு வந்து 100 ml பால் ஊற்றணும். நம்ம அந்த அளவுக்கெல்லாம் எடுக்கலை, நான் கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். அதுக்கு அதனால தான் நான் எடுத்த பாலில் கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன். அந்த கப்பு அளவு தான், அந்த கப்பில் தான் நான் வந்து அளவு எடுத்தேன். அதனால அந்த அளவுக்கு தான் நான் சர்க்கரையும் எடுத்திருக்கேன். அதுவும் அந்த கம்மியாக இருக்கு, ரொம்பவே சர்க்கரை அதிகமாக போயிடக்கூடாது. இப்போ 2 கப்பு பாதாம் எடுக்கிறீங்கன்னாக்கா 2 கப்பு சர்க்கரை போடணும். நான் வந்து கப்புனால 1/4 கப்பு கூட வராது, அந்த அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். அந்த அளவில் தான் நான் சர்க்கரையும் எடுத்திருக்கேன். ரொம்ப நேரம் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் இது பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், ஏன்னா கீழே வந்து பிடிச்சிக்கும். இந்த பாலும் அது வெந்த உடனே நம்ம சர்க்கரை போடணும். அதுக்குள்ளே நம்ம சர்க்கரை போட்டுறக்கூடாது. நல்ல ஒரு ஸ்நாக்ஸ் பிள்ளைங்களுக்கு. இது வந்து என்னென்னா, நம்ம போய் கடையிலலாம் வந்து நம்ம இதை வாங்கினோம்னாக்க கிலோ வந்து 600 ரூபா அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் அது ஹைஜீனிக்காக இருக்கா என்னங்கிறது நம்மளுக்கு தெரியாது, சரிங்களா? இது வந்து நாமளே நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கலாம். ஒரு நல்ல ஒரு ஸ்நாக்ஸு, நல்ல ஒரு சத்தானது கூட. கிண்டி விட்டுட்டே இருக்கணும். நம்ம அப்படியே இது மாதிரியே நம்ம விட்டுறக்கூடாது. விட்டுவிட்டோம்னா அப்படியே அடி பிடிச்சிரும், அடியில் வந்து ஒட்டிக்கும். ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னாலே மறு டைம் வந்து உங்களுக்கு வந்து அது ஈஸியாக போயிடும், ஒன்றும் கஷ்டம்லாம் இல்லை. பாருங்க, நல்லா வெந்து வந்துட்டானோட தான் நம்ம சர்க்கரை போட போகிறோம். அந்த பச்சை ஸ்மெல் இருக்கக்கூடாது, அதுக்காக தான் இவ்வளோ நேரம் நம்ம வச்சுருக்கோம். இவ்வளோ நேரம் நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். உடனே வந்து வச்சுட்டு உடனே சர்க்கரை போட்டு இது பண்ணுறது இல்லை. வந்து நல்லா அந்த பச்சை தன்மை வந்து வாசம் போகணும், பச்சை வாசம் போகணும். வந்து தண்ணியில் தானே ஊற வச்சுருக்கோம், அப்போ அந்த பச்சை வாசம் அப்படியே இருக்கும். அதுக்காக தான் நல்லா பால் வேக விடுறோம். அடி பிடிக்க விட்டுறக்கூடாது. அப்புறம் ஒரு மாதிரி காந்தல் வாடை வந்துடும். அடி பிடிச்சிருச்சுனாக்க அந்த டேஸ்ட் வந்து நம்மளுக்கு மாறி போயிடும். கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது நம்ம இது வந்து ரொம்ப நம்ம ரிஸ்க் எடுத்து செய்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு நம்மளே செஞ்சு கொடுக்குற மாதிரி இருக்கும். கடையில் போய் வாங்குறதை விட நம்மளே செய்கிறது வந்து நல்லது.
ரொம்ப அடுப்பில் தான் நீங்கள் கவனமாக இருக்கணும். அடுப்பை ரொம்ப ரொம்ப அதிகமாக வச்சிடக்கூடாது, தீயை வந்து அதிகமாக வச்சிடக்கூடாது. இப்போ நாம் சர்க்கரையை போட்டுக்குவோம். சர்க்கரை போடுறேன். சர்க்கரை போட்டு நல்லா கிண்டி விடுங்க. நல்லா நல்லா சேர மாதிரி எல்லா பக்கமும் நல்லா வந்து வச்சுக்கோங்க. பாருங்கள், அடி பிடிக்கும். இப்போ வந்து நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கு தான் இது ரொம்ப வந்து நம்ம அரைச்சிடக்கூடாதுன்னு அதுதான் நான் உங்களுக்கு சொன்னல, அந்த மாதிரி ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது அப்படின்ட்டு. அதுவும் அதுக்கான ஒரு இதுவும் உண்டு. ஏன்னா நைஸாக அரைச்சிட்டோம்னாலும் ரொம்ப ஒரு மாதிரி டைட்னஸ் கொடுக்கும். ரொம்ப ரொம்ப கம்மியாக வச்சுக்கோங்க. நம்மளுக்கு அல்வா நம்ம நினைக்கிறபடி வரும். பாருங்கள், இப்போ வந்துட்டு இந்த லெவலுக்கு வந்த உடனே தான் நம்ம வந்து நெய்யை போடணும். நெய்யை நல்லா வந்து ரொம்ப இதாக இருக்கக்கூடாது. இப்படி இந்த பருவத்தில் இருக்கும்போது நம்ம வந்து நல்லா வந்துட்டு பாருங்கள், வந்து அந்த பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ நம்ம நெய்யை போட்டுக்கிறோம். ரொம்ப வந்து அடுப்பை வந்து கம்மியாக வச்சுக்கோங்க. இப்போ நெய் போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவையான நெய் அளவு போட்டுக்கோங்க. இவ்வளோ தான் போடணும்னு இல்லை. நிறையா நீங்கள் தேவைப்படுது அப்படின்னா உங்களுக்கு நெய் போடுறது பிடிக்கும் அப்படின்னாக்க நிறையா போட்டுக்கலாம். ரொம்ப வந்துட்டு அதிகமாக போட்டோம்னாக்க நெய் வந்து நெய் அதுவே அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். பாருங்க, நான் போட்டிருக்கேன் பாருங்கள், ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். நான் எடுத்திருந்த நெய்யிலே வந்து ஒரு ஸ்பூன் தான் இருக்கேன் போட்டிருக்கேன். இப்போ வந்து அதுக்கப்புறம் குங்குமப்பூ ஒரு பிஞ்சு போட்டால் போதும். குங்குமப்பூ இங்கே பாருங்கள், உப்பு நான் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். உப்புன்னா ரொம்ப போட்டுறக்கூடாது. சும்மா இந்த ஒரே ஒரு பிஞ்ச் கூட இருக்கக்கூடாது, ஒரு உப்புக்கள் கூட இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு போடணும். ரொம்ப கம்மியாக போடணும். போட்டு இப்படி நல்லா கிண்டி விடுங்கன்னா நல்லா வந்து வெளியில் உள்ளதை எடுத்து விடுங்க. நம்ம இன்னும் கொஞ்சம் நெய் போட்டுக்குவோம்.
கலர் மாறுது பார்த்தீங்களா? ஏன்னா நம்ம குங்குமப்பூ சேர்த்துருக்கோம், அதனால் கலரு ஒரு மாதிரி முன்னாடி வந்துட்டு வெள்ளையாக இருந்ததுங்களா, இப்போ பாருங்கள் கலர் மாறுது. கொஞ்சம் உங்களுக்கு என்ன கலர் தேவை அப்படின்னாக்கா கொஞ்சம் இதுக்கு குங்குமப்பூ சேர்த்துக்கோங்க. கலருக்காக தான் நம்ம குங்குமப்பூ போடுறோம், அது அது டேஸ்ட்டுக்காக இல்லை, அது சத்தும் கூட தான் இருந்தாலும் கலர் கொஞ்சம் சேர்ந்தா கொடுக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும் இப்போ இந்த டைமில் தான். ஏன்னா நம்ம வந்து அந்த இது இதாகிடக்கூடாது, அதுக்காக தான். நெய் கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுனாக்கா நெய் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அந்த சால்ட் எதுக்கு போடுறோம்னாக்கா, இப்போ ஸ்வீட்ல எல்லாம் கொஞ்சமாக நம்ம என்னதான் சர்க்கரை போட்டாலும் ஒரே ஒரு உப்புக்கல்லை சேர்த்துட்டோம்னு வைங்களேன், ரொம்ப போடக்கூடாது. அதுக்கு நான் தனியாக அதை வந்து எடுத்து காமிக்கிறோம். சும்மா துளியூண்டு ஒரு உப்பு கல்லுல கூட அது கூட சின்னதாக கம்மியாக இருக்கணும், அந்த அளவுக்கு தான் போட்டுக்கணும் நம்ம. ஏன்னா அது வந்து டேஸ்ட் கொடுக்கும், அதை ஒரு மாதிரி தூக்கி கொடுக்கும். அதுக்காக டேஸ்ட் கொஞ்சம் மேலே கொஞ்சம் இருக்கிற மாதிரி ஒரு டேஸ்ட், அது வேறு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து அந்த கொஞ்சமாக இது போடுறோம். சில பேர் கேட்பாங்க, எதுக்கு இது போய் நான் இனிப்பு தானே, இதுக்கு எதுக்கு போயிட்டு இதெல்லாம் போட்டு சால்ட்டெல்லாம் போட்டு அப்படின்னு கேட்பாங்க. சால்ட்டு வந்து கொஞ்சம் நம்மளுக்கு டேஸ்ட்டுக்காக போட்டுக்கிறது. ஓகே, இப்போது பாதாம் அல்வா இந்த போட்டு வந்துட்டு பாருங்கள், நல்லா நல்லா திரண்டு நல்லா ஒரு இதுக்கு வந்துட்டு அவ்வளோதான். இன்றைக்கி நான் வந்து அந்த பாதாம் அல்வா உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த வச்சு நான் காமிக்கிறேன். நம்ம சேனல் பார்க்காதவங்க பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதோ பாருங்கள், இது வந்து இப்போ ஏலக்காய் போட்டு ஏலக்காய் நம்ம வந்து தூவிக்கோம். ஏலக்காய் முன்னாடியே பொடிச்சு வச்சுருந்தேன், உங்கள்கிட்ட காமிச்சேன். ஏலக்காய் வாசம்தான் அந்த நம்ம என்ன பலகாரம் செஞ்சாலும் சரி, நம்ம வந்துட்டு கொஞ்சம் ஒரு ஏலக்காய்னாலும் தட்டி போட்டோம்னு வைங்களேன், அது வேறு விதமான ஒரு டேஸ்ட்டு வாசம் அப்படி இருக்கும். சரிங்களா? அதுக்கு தான் ஏலக்காய். ஏலக்காய் போட்டு ரொம்ப நேரம் வந்து எப்பயுமே வந்து வைக்கக்கூடாது. அந்த ஏலக்காவோட சத்தும் போயிடும், அது ஒரு இதாக இருக்கும். அதுக்காக தான் அது போட்ட உடனே நம்ம இறக்கிற வேண்டியதான். பாருங்கள், நான் இப்போ உங்களுக்கு வச்சு காட்டுறேன்.
நாம் செய்த பாதாம் அல்வா இப்போ ரெடி. பாருங்கள், எவ்வளோ டேஸ்டான எவ்வளோ சுவையான ஒரு பாதாம் அல்வா செஞ்சாச்சு. எல்லோரும் செய்து பாருங்கள், உங்கள் தோழிகளுக்கும் சொல்லுங்கள். அதே போல் நம்ம சேனலில் இதுவரையிலும் நீங்கள் பார்க்காதவங்க பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.